சிந்திக்கலாம் வாங்க. ஒருவருக்கு வீட்டில் டெலிபோன் பில் அதிகமாக வந்தது. அவர் தன் மனைவியிடம் கூறினார், நான் நண்பர் உறவினர்களுக்கு போன் செய்ய அலுவலக போனை பயன்படுத்துகிறேன். நீ தான் அதிகமாக பேசியிருப்பாய் என கூறினார். ஆனால் அவர் மனைவியோ, தானும் தன் வேலை செய்யும் இடத்தில் இருந்துதான் போன் பேசுகிறேன். நம் மகன் அவனது நண்பர்களிடம் பேசியதால் பில் அதிகமாயிருக்கலாம் என்றார் அவர் மனைவி. மகனோ, எனக்கு நான் வேலை செய்யும் கம்பெனியில் போன் உண்டு. அதில் இருந்துதான் நான் போன் பேசுகிறேன் என்றான். நம் வீட்டில் வேலை செய்யும் பெண் டெலிபோனை சுற்றி வருவதை பார்த்திருக்கிறேன் என்றான் மகன். வேலைக்காரியோ, என்னை எதற்காக திட்டுகிறீர்கள்? உங்களைப் போலவே நானும் வேலை செய்யும் இடத்தில் இருந்துதான் என் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் போன் பேசுகிறேன் என அவர் கூறியதும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், இதே அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இந்த கதை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூட வர பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.